உலகெங்கும் சிறப்பித்து புகழ்பெறும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். 2022 ஆங்கில புத்தாண்டிலிருந்து 12 ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். கன்னி ராசி. கன்னி வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் என்பது விரல்கள் பத்தும் மூலதனம். பார்த்தீங்களா, ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். கல்லை உடைத்தால் மண்ணாகும், கலப்பை உழுதால் பொன்னாகும். என நில ராசி. பொறுமை, எங்கெங்க பொறுமையாக இருக்குது? பையன் ஒரு பக்கம் அழுகிறான், வீட்டுக்காரி ஒரு பக்கம் போகிறா, வேலைக்கு போகலன்னு திட்டுறா, வேலைக்கு போகலான்னு திட்டுறா, குடும்பத்தில் ஒத்துழைக்க மாட்டேங்கிறீங்க, சம்பளம் இருந்தால் போயிட்டு சம்பளம் இருந்தால் வேணுங்கிறீங்க, சம்பளம் இல்லைன்னா போங்கங்கிறீங்க. இது எல்லாமே கன்னி ராசிக்கு சிக்கலை உண்டாக்கக்கூடிய நேரங்கள். இப்போ இல்லை, கடந்த காலங்கள். இப்போ குருபலம் இருக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போய்கிட்டு அந்த பிரச்சனைகளை சால்வுக்கு தீர்வுக்கு கொஞ்சம் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நேரம் கன்னிராசிக்கு. மேற்கண்டு சொல்லக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நேரம் கன்னிராசிக்கு. அப்போ தீர்வதற்கான 2025 பெண்களால் போற்றப்பட வேண்டிய ஆண்டு உங்களுக்கு. பெண்களால் போற்றப்பட வேண்டிய நிலத்தி நிலமகள் பெரும் செல்வத்தை கொடுத்து உதவுபவள். ஒற்றுமை தாங்க முக்கியம், ஒற்றுமை தான் முக்கியம். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. கூடி வாழ பழக தெரிஞ்சுக்கிறணும், கூட்டு பிரார்த்தனை தெரிஞ்சுக்கிறணும். இதுதான் கன்னி ராசிக்கு வரக்கூடிய காலம். இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு நீங்கள் சகோதர ஒற்றுமையோடு சிறப்பாக இருப்பீங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். 6 மாதத்துக்கு அடுத்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தீர்வு காண தெய்வம் யோக நரசிம்மர், சோளிங்கர் நரசிம்மர். யோக நரசிம்மர், சோளிங்கர் நரசிம்மர். ஆரணி வேலூர் பக்கம் சோளிங்கர். கார்த்திகை மாதம் சிறப்பு தரிசனம். கார்த்திகை மாதத்துல இவங்கெல்லாம் சிறப்பாக தரிசனம் பண்ணும்போது அதுலேயும் நிச்சயமாக சோமவாரத்தில் சிவபெருமானுடைய சோமவாரம் கார்த்திகை மாதம் 4 வாரம் வரும். திங்கள் திங்கள் சோமவாரம் திங்களில் சங்க அபிஷேகம் பண்ணி அவருக்கு ஏதாவது அவர் பாதத்தில் 2 தும்பை 2 வில்வ இலையை போடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சகோதர ஒற்றுமையை கூடுதலாக கொடுப்பார், குறைக்க மாட்டார். அடுத்து வீட்டில் வணங்க வேண்டிய தெய்வம் மதுரை மதுரவல்லி தாயார். திருப்பல்லாண்டு பாராயணம். மதுரவல்லி தாய், மதுரை என்ற பெயர் எப்படி வந்துச்சு? மீனாட்சி அம்மனால வரல, மதுரவல்லி தாயார்னால வந்தது.
அது சைவத்தில் என்ன சொல்லுவோம்? சைவத்தில் ரொம்ப பெருசாக என் அன்னை மீனாட்சி அங்கையக்கண்ணி கூடல்மா நகர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை சைவத்தில் கூடல்மா நகர்னு வச்சுக்கோங்க. வைணவத்துக்கு போது மதுரவழி தாயார்னு வச்சுக்கோங்க. ஏன்னா பல்லாண்டு திருப்பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடு நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடர் ஆளியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கம் பாசஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என்ற அற்புதமான பதிகத்தை அங்கே அரங்கேற்றம் செய்த நாள். அப்படிப்பட்ட மதுரவல்லி தாயார் சன்னதிக்கு போங்க, மகத்துவத்தை பாருங்க. சுற்றத்தார் எல்லாம் சூழ வருவாங்க. பத்திரிகையில் போடுற பார்த்தீங்கன்னா சுற்றம் சூழம். யாருக்கு? ஒற்றுமையை நிலைப்படுத்துறதுக்கு, அங்கே ஒற்றுமையை காண்பதற்கு. இப்படி இருந்தால் நிச்சயமாக எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் கன்னி ராசிக்கு.